சென்னை, டிச.17. காதலனுடன் தகராறு, பெண் டாக்டர் தூக்குப்போட்டு தற்கொலை. திருவான்மியூரில் காதலனுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் பெண் டாக்டர் தூக்குப்போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. டாக்டர் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர் ராஜசேகர், வயது 50. இவருடைய மகள் சரண்யா, வயது 23. இவர் சென்னை திருவான்மியூர் வண்ணான்துறை பகுதியில் உள்ள பெண்கள் விடுதியில் தங்கி திருவான்மியூர் லக்ஷ்மிபுரத்தில் உள்ள ஒரு தனியார் கிளினிக்கில் பயிற்சி டாக்டராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் சரண்யா ஒரு வாலிபரை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. சில நாட்களாகவே இவர்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதம் ஏற்பட்டு உள்ளது. இதனால் அந்த வாலிபர் கோபத்தில் சரண்யாவிடம் பேசாமல் இருந்ததாக வருகிறது. தற்கொலை. இதற்கிடையே நேற்று முன் தினம் விடுமுறை தினம் என்பதால் சரண்யா மட்டும் அறையில் இருந்து உள்ளார். நீண்ட நேரமாக சரண்யா அறையை விட்டு வெளியே வரவில்லை. மேலும் மதியம் சாப்பிடவும் வரவில்லை. சந்தேகமடைந்த விடுதி வார்டன் சரண்யா அறைக்கு சென்று கதவை தட்டியுள்ளார். ஆனால் அவர் கதவை திறக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த வார்டன் அறையின் ஜன்னல் கதவை திறந்து பார்த்தபோது அங்கு சரண்யா தூக்கில் பிணமாக தொங்கிக் கொண்டிருந்தார். தற்கொலை. தகவல் அறிந்த திருவான்மியூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் முகமது புகாரி தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றனர். சரண்யாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து சரண்யா தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறு எதுவும் காரணமா என்று விசாரித்து வருகிறார்கள். காதலனுடன் தகராறு, பெண் டாக்டர் தூக்கு போட்டு தற்கொலை.